டி கமன் இது தீர்த்தா வசீகர சீஞ்சு நாரையெங்கி போலும் துபாயில் ஞாபகிட்டு படி ஈ நாட்டில் கேரளத்தில் நம்ம இவ்வளோ ட்ராக்கிட்டு இன்று ஞாபகிட்டு வசீகரை ഇനി അത് പാടണോ ചെയ്യണ്ടല്ലോ ആ പാട്ട് ആ ചീഞ്ഞിട്ട് പാടിയാ പോലെന്താ தினமுனை குளித்ததும் தேடி என் என்னையாலுந்தன் தலை துடிப்பாயே அது கவிதை திருடன் போல் பதுங்கியே திணி என்று பெண்ணாயிருந்த என்னை நீ அடைப்பாயே അത് കവിത പിന്നടി കമന്റ് വരി ഇവക്കിത് തീർത്താറായി ഇപ്പൊ മനസ്സിലായേ ഇവര് ചോദിച്ചിട്ടാണ് ഈ പാഠന പോലും ഇവക്കിത് നിർത്താറായില്ലേ എന്ന് ചോദിക്കൂ